அதே போல கஷ்டமான காலம் உள்ளம் கையில நெருப்பு கங்களை அரைக்காட்சி வச்சு கொள்ளுமா எவ்வளவு நேரத்துக்கு வைக்க போறோம் ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் யாருக்கும் வைக்கல சொன்னாங்க அப்படிப்பட்ட காலம் வரும் அந்த காலத்துல இமான பாதுகாக்கிறது கஷ்டம் இன்னைக்கு பாருங்க பள்ளிக்கு வெளியிலையும் சித்தினா பஜார்லையும் சித்தினா வீட்டுக்கும் சித்தினா அதை தாண்டி ஒரு புறம் சொல்றதாக இருந்தா மசிதா வந்து முழு உலகமும் கையில துருங்கி தரப்பட்டு நதி நன்மையானது ஒரு புறம் இருக்குது கெட்டையானதுக்கு யூஸ் பண்றதுதான் நான் பெரிய பாவம் இன்னைக்கு அதை எடுத்துக்கொண்டு மஸிதும் படம் பார்க்கிறார்கள் பாட்டு கேட்கிறார்கள் அதை மஸித்ல வந்து கிண்டி கொண்டிருக்கிறார்கள் உலகத்தில் இருக்கிறாங்க

ஏன் நின்று இருக்கிறவர் கிச்சனால மாற்றி கொள்வார் அவர் பித்னால பித்னாக்கு மேலே நின்று கொண்டிருக்கிறார் உட்கார்ந்திருக்கிறவர் கித்தினாலே இது கொஞ்சமாதிரி தப்போது அல்லவாளே தனம் தொடர்ந்தும் சொன்னாங்க சஹானவலா பாருங்க உல் ஃபாகிம் உபீனா ஹை உம் மினல் சொன்னார்கள் அந்த காலத்தில் சலாள்கள் பிற மக்கள் நின்று கொண்டிருப்பாங்க இவர் மக்கள் சிறந்தவங்க ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருப்பாங்க அந்த நடந்து கொண்டிருக்கிறவங்களை விட உட்கார்ந்து இருக்கிறவர்கள் அமர்ந்திருப்பவர்கள் சிறந்தவர்களாக இருப்பார்கள் ஏன் நடக்கிறவங்க பித்னாலா மாட்டி கொள்வாங்க நின்டிக்கிறவங்க அதை விட பித்னா குறோல இருப்பாங்க சலான்வர்களே சகோதரர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க வல் மாஷி ஃபீஹா கைரும் மினஸ் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு கூட்டம் நடந்து போவாங்க நடந்து போற கூட்டத்தை விட ஓடி போற கூட்டம் விற்பாங்க ஓடி போவாங்க அவங்க சொன்னாங்க அந்த ஆட்களை விட நடந்து போறாங்களே இவன் அந்த காலத்துல சிறந்தவளாக இருப்பாங்க இவங்க தான் சிறந்தவங்க ஏன் தெரியுமா ஓடி போறவர் அவசரமா சிக்கனால மாட்டிக்கொள்வாரு நடந்து போறவரு மெதுவிற்னால மாட்டிக்கொள்வாரு நல்லவர்களை சோதரே கொஞ்சம் ஹதீச பாருங்க எப்படி ஹதீஸ் அப்படியா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால சொன்ன ஹதீஸ் இல்லை நானும் நீங்களும் கண் கூட பார்த்துக் கொண்டிருக்கிறோமா இல்லையா நடக்கலாம் நடந்தா உட்காரலாம் உட்கார்ந்தா ஓடலாம் எங்கிருந்தாலும் சித்தினா சொல்லிட்டு சல்லா அலுவலம் சொன்னாங்க அந்த காலத்துல அந்த சித்தினாவ சித்தினா நடக்குதான் சொல்லி யாராச்சு எட்டி பார்க்கிறாங்கண்டா எட்டி பார்த்தாங்கண்டா அவங்களும் சித்தினால மாற்றிக்கொள்வாங்களா அலோ எவ்வளோ பயங்கரமான சித்திரம் யாராச்சி சித்தினா நடக்குதா சித்தினா நடக்குதா என்று எட்டி பார்த்தாங்கன்றவைங்க எட்டி பார்த்தாங்கன்றவைங்கிற அவங்களும் சித்தினால மாற்றி கொள்வாங்க சொல்லிவிட்டு தலவாளி சிலம் அருமது அந்த ஒரு அழகான குத்துமதியை சொன்னாங்க சொன்னாங்க இப்படிப்பட்ட காலம் வந்தா இப்படி நேர்ந்தா உமன் உஜத மல் தன் அவன் மாநாதன் பல் யா உபகி நபியாவர்கள் சொன்னார்கள் இப்படிப்பட்ட பித்நாட்கள் விமான பாதுகாக்கிறதுக்குரிய கஷ்டமான காலம் அமல பாதுகாக்கிறதுக்குரிய கஷ்டமான காலம் பிள்ளைகளை வளர்க்கறதுக்குரிய கஷ்டமான காலம் இப்படி பித்நாட்கள் வந்து செய்து சொன்னா நீங்க ஒரு இடத்தை தெரிவு செஞ்சு அப்படியே ஒதுங்கிறீங்க எப்படி புத்துமதி நீங்க நடமா இருந்தீங்கடா நீங்க சுற்றுலாக்களை மாற்றிக் கொண்டிருந்தீங்க அதனால தலைவாளர்கள் சொன்னாங்க ஒரு இடத்தை எடுத்து ஒரு இடம் உங்களுக்கு ஒதுங்கிறதுக்கு கிடைச்சா அந்த இடத்தை நீயே எடுத்து அப்படியே ஒழிங்கும்பதாக சल्लल्लाहु अलैहि वसल्लम சொன்னாங்க. ஞானவர்களே சகோதரர்களே முஸ்லீமுடைய ரிவாயத்துல வந்துக்கிது. தொடர்ச்சியே இதே மாதிரி ரிவாயத்துல அல்லாஹ் ஹதீத் ரசூலுல்லாஹி தல்லாஹி சொன்னாங்க இப்படி பித்னாக்கல வந்தா சल्लल्लाहु अलैहि वसल्लम சொன்னாங்க ஃஇதா வகாத் இப்படி பித்னாக்கல பார்த்தா நீங்க கண்ணால பயந்தா இப்படி பித்னாக்கல நிகழ்ந்தா

ஏ சொன்னாங்க ஒட்டகம் வளர்க்கிற நேரத்தில் பண்ணைகள் வளர்க்குற நேரத்தில் யாரும் அது ஒரு புறமா யாரும் இல்லாத இடத்துல மக்கள் கொலகாத இடத்துல வச்சுதான் ஒட்டக பண்ணைகள் ஆற்று பண்ணைகள் ஆற்று மந்தைகள் இருக்கும் சலதாசன் சொன்னாங்க அப்படியான கிருச்சினாவுடைய காலம் வந்தா நீங்க என்ன தெரியுமா செய்ய அப்படியான ஒட்டக மந்தைகள் இருந்தா அந்த ஒட்டக மந்தைகள்ல நீங்க சேர்ந்து அதோட இருக்கு செலவாத்துன்னு சொல்லிட்டு சொன்னாங்க ஒட்டக மந்தை இல்லையா உமன் கான் அலஹு ஹனமுன் ஃபர் எல் ஹஃப்லவான நிஹி யாருக்கு ஆட்டு மந்தை இருக்குதோ அவர் ஆட்டு மந்தையில் சேர்ந்து கொள்ளட்டும் அவர் ஆட்டு மந்தையில் சேர்ந்து கொள்ளட்டும் சொல்லிட்டு சொன்னாங்க உமன் கான் அலஹு அருபுன் ஃபர் எல் அப்படி ஆட்டு மந்தையும் இல்லையா

பூமியும் இல்ல இவர் என்ன செய்யற சூழலாம் இன்றைக்கு எங்களுக்கு தானே பயான் பண்ணினாலும் சந்தேகம் வராது நாங்க கேள்வி கேட்கறதுக்கும் ரெடி இல்லை கேள்வி எழுப்பி எழுப்பி சொல்லணும் மிலானவர்களே சகோதரர்களே சஹாபாக்கள் கேட்டாங்க இப்படி எல்லாம் இல்லாட்டி எப்படி விமான பாதுகாக்கிறேன் யாரும் சொல்லலாம் ஒட்டா மந்தையும் இல்ல ஆட்டு மந்தையும் இல்ல பூமியும் இல்ல எங்களை விமான பாதுகாக்கிறதுக்கு அப்படியான இடம் ஒன்று இல்ல யாரும் சொல்லலாம் அப்படி இல்ல அப்படி இல்லாதவர்கள் என்ன செய்யற ஆனெல்லாம் நபி அவர்கள் அழகான ஒரு குத்திமதியை சொன்னார்கள் சொன்னார்கள் செலவாகும் அழகியோர் செல்லம் யா அமிது இல்லா செய் திஹி பயதுப்பான ஹ திஹி ஹஜரி ஒத்தர் அவர் வாள் ஒன்று எடுக்கட்டும் வாளொண்டு எடுத்து கூர்மையான பகுதிய கல்லின் பக்கம் அடிக்கட்டு கல்லால் கூர்மையான பக்கம் அடிச்சால் அந்த வாழ்த கூர்மை இல்லா போய்சிடும் அந்த வாழ்க கூர்மை கல்லுல தேய்ப்பட்டால் அது இல்லா போய்ச்சிடும் செலவாழ்கள் சொன்னாங்க அப்படி அடிச்சாச்சி அப்படி நீங்க உங்களோட கல்லுல வாழ அடிச்சாச்சி முடியுமான அளவு உங்களோட ஈமான பாதுகா பாதுகாக்க வேலுமான இடத்துக்கு போயிட்டு நீங்க முடியுமான அளவு இமானம் பாதுகாத்துக்கணும் என்பதால் சொல்லுவேன் மாணவர்களே சகோதர்களே இப்படிப்பட்ட சிக்கன இன்றைக்கி எங்களுக்கு இமானம் பாதுகாத்துகிற சிக்கனே இல்லை இன்னைக்கு நாங்களெல்லாம் நினைக்கிறோம் சொல்லுட்டா இவாத செஞ்சுட்டா ஜகாத் கொடுத்துட்டா மேலானவர்களே இது நாங்க ஈமானோட இருக்கிறோம் நாங்க நினைச்சு கொண்டிருக்கிறோம் இது ஈமான் பகுதி தான் ஆனா ஒழுங்கான ஈமான் வாரண்டா ஒழுங்கான ஈமான பாவத்தில் இது பாதுகாக்கிறா அது ரொம்ப கஷ்டம் அதுக்கு முஜாகதா செய்யணும் அதுக்கு தியாகம் செய்யணும் அந்த ஈமான பாதுகாக்கிறதுக்கு நாங்க ரொம்ப தியாகம் செய்யணும் ஒவ்வொரு உமா வாப்பட உள்ளத்திலையும் எந்த பிள்ளை எப்படி வளர்க்கிறேன் யோசிக்கணும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு உம்மா வாப்படையும் கண்ணீர் இந்த நான் எப்படி வளர்க்குறேன் இவ்வளவு பிரச்சினா இவ்வளவு பிரச்சனை வீட்டுக்கு வெளியே இறங்கலாம் பாடசாலைகளுக்கு அனுப்ப அனுப்ப எங்கேயுமே பயங்கரமான பிரச்சினா பயங்கரமான சோதனை பிள்ளைடா எப்படி வளர்க்குறேன் ஒவ்வொரு உம்மாவாப்பும் நீக்கிற கவலை இதுதான் ஒவ்வொரு உம்மா வாப்பக்கும் இந்த கவலை வரணும் கணவர்களே சுகதர்களே பிள்ளையை பெற்றுட்டு அப்படியே சும்மா போற போக்கள் விட்டுட்டோம் தான் அமானிதம் அல்லாட்ட பதிவு தள்ளணும் நானே பௌத்தா போனதுக்கு பின்னால நாங்கள் மண்ணுக்கு கீழால் சென்றதன் பின்னால் உங்களுடைய பிள்ளைகள் பூமிக்கு மீனால் ஈமானோட வாழணும் இன்றைக்கு எதோ கொடுக்கிறோம் சயன்ஸ கொடுக்கிறோம் கொமச கொடுக்கிறோம் சுபகானல்லா நான் சொல்ல வரல நீங்க படிப்பை கொடுக்கவானு படிப்பை கொடுங்க படிப்பை கொடுக்கறதோட ஈமான கொடுங்க ஈமான கொடுங்க ஈமான் பிள்ளைகளுடைய ஒழுக்கத்தை பாதுகாக்கும் பிள்ளைகளுடைய மானத்தை பாதுகாக்கும் பெற்றோருடைய மானத்தை பாதுகாக்கும் உலகத்துல எல்லா கல்வியையும் கொடுத்தோம் இன்னைக்கு எத்தனையோ வாபமா தலைக்கு மேல கைய வச்சு சொல்லி கொண்டுதான் வைக்கிறான் அது துணியாவுடைய ரீதியில் எல்லாமே இந்த பிள்ளையை கொடுத்தேன் ஆசிரத்தருடைய ரீதியில் எல்லாமே சொல்லி எல்லாமே

உயிர் போனதுக்கு பின்னால அல்லாவிடத்துல பணம் செல்லுபடியாகாது சொத்து செல்வம் செல்லுபடியாகாது எங்க வாகனம் ஆகாது ரப்புக்கு முன்னால் செல்லுபடியாக கூடிய ஒன்று அது ஈமான் மாத்திரம் தான் ஈமான் மாத்திரம் தான் அதனால சகோதரர்களே பெற்றோர்களே நாங்க எங்களோட பிள்ளைகளுக்கு ஈமான கொடுக்கணும் சிறிய வயதிலிருந்தே இருந்தே கொடுக்கணும் சின்ன வயசுலேந்து ஈமானம் கொடுக்கணும் ஈமானோட வளர்க்கணும் குரானோட வளர்க்கணும் மசிதோட வளர்க்கணும் மசிதோட வளர்க்கணும் அல்லாஹ் அல்லாஹ்வான்ல ஈமான தியாகம்